நம்ம வீட்டில் ஒரு விசேஷம்னா நகை வாங்குறோம், ஜவுளி வாங்குறோம், ஏசி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் அது இதுன்னு எல்லாம் வாங்குறோம். எங்க வாங்குறோம்? <laughs> நகை எங்க வேணாலும் வாங்கலாம், ஜவுளி அது கூட எங்க வேணாலும் வாங்கலாம். ஆனா வீட்டுக்கு தேவையான பர்னிச்சரை எங்க வாங்கணும் தெரியுமா?
உங்களுக்கு தெரியுமா?
தெரியும், எனக்கும் தெரியுங்கிற. வீட்டுக்கு தேவையான ஏசி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், கட்டிலு, மெத்தை, ஏன் கல்யாணத்துக்கான அத்தனை சீரும் ஒரே இடத்துல தரமா விலை கம்மியா வாங்கலாங்க. எங்க? நம்ம கடையில தான்.
வீட்டிற்கு தேவையான ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், கட்டில், மெத்தை, திருமண சீர்வரிசை பொருட்கள் அனைத்தும் தரமாகவும் மலிவாகவும் வாங்க நம்ம கடை. ஏவிஎஸ் இம்பீரியா பின்புறம் திருவள்ளுவர் நகர் மற்றும் திருநள்ளார் ரோடு பெரிய பள்ளி எதிரில் karaikal.
பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய பாடகர் மலிபர் அவர்களுக்கு எங்களது சலாத்தினை தெரிவித்துக் கொண்டு நாஜிம் பாசறை அவர்கள் கேட்ட அந்த பாடலை பாடி மற்ற பாடல்களை பாடுகின்றேன். எனது அன்பிற்குரிய அருமை நண்பர் மரியாதைக்குரிய ஹாஜி சையது முபாரக் அவர்கள் ரூபாய் இருநூறு அன்பளிப்பு தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் சலாத்தினை தெரிவித்துக் கொண்டு மரியாதைக்குரிய டாக்டர் ஹாஜா ஃபார்க் அவர்கள் ரூபாய் ரெண்டாயிரம் அன்பளிப்பு தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் சலாத்தினை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய மரியாதைக்குரிய அன்பிற்குரிய பாலிய நண்பர் தீன் கவிச்சம்மல் ஹாஜி ஏ ஹாஜா ஹாலித் மரக்காயர் அவர்கள் எழுதிய அந்த பாடலை பாடி மற்ற பாடல்களை பாடுகின்றேன். மரியாதைக்குரிய புதுச்சேரியின் ஹஜ் கமிட்டி செயலாளர் எஸ் ஏ சுல்தான் அப்துல் காதர் அவர்கள் ரூபாய் ஆயிரம் அன்பளிப்பு தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் சலாத்தினை தெரிவித்துக் கொண்டு அந்த பாடலை இப்பொழுது இங்கே பாடுகின்றேன். ஹலோ ஹலோ.
இறைவனை பற்றி எத்தனையோ கவிஞர்கள் பாடியிருந்தாலும் கூட நம்முடைய கவிஞர், நம்ம ஊர் கவிஞர், அவருக்கும் கவிதைக்கும் என்ன சம்பந்தங்கிறத இங்கே வந்த பிறகு தான் பார்த்தேன். முரட்டு சங்கீதமாக இருக்குது அவருடைய பாடல்கள். ஹாஜா ஃபரூக் ஏன் நான் இவ்வளோ உரிமையாக எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னால், அவரும் நானும் கிளாஸ்மேட்டு. ஆமாம், அதனால தான் அவ்வளோ உரிமை எடுத்துக்கிறேன். ஒரு டாக்டர் வேஷத்துக்குள் ஒருவர் இருக்கலாம், ஆனால் ஒரு கவிஞருடைய வடிவத்தில் நான் ராஜா ஊருக்கு பார்க்கிற போது எனக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதுக்கெல்லாம் வேறு உனக்கு டைமு இருந்தாலும் ஒரு புதிய கவிஞரை வருக வருக என்று நாங்கள் வரவேற்கிறோம். அவருக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அத்தனை கலைஞர்களுக்கும் என்னுடைய இதயங்கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த டாக்டர் அவர்களை கவிஞர் என்று கண்டுபிடித்தது நாகூர் சா சாஹிப் ஜாதா ஃபவுண்டேஷன்.
Hello
அங்கே அவங்களுக்கு விருது விருது கொடுத்தோம் சமூக சேவைக்காக.
hello hello
ஆனால் அந்த வாட்ஸ்அப்பில், அதுக்காக உள்ள வாட்ஸ்அப்பில் கவிதையாக வந்து உழுது நிறையா நிறைய கவி மழை பொழியுது. அதை பார்த்துட்டு அந்த சமூக அறுவ சமூக சே சேவைக்கான விருதை மாற்றிட்டு கவிஞர் என்ற பட்டத்தை கொடுத்து அதுக்காக வந்து தமிழ் அறிஞர் விருது கொடுத்தோம். அதுதான் ஸ்டார்டிங்கே எனக்கு. இப்போ அந்த புகழ் வந்து karaikal இல் மணக்குது, புகழ் மணக்குது. அவங்க நீடூழி வாழ எனது நல்வாழ்த்துக்கள். உங்களுக்காக துவா செய்கிறேன் நிறையா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
hello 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 பெரியோர்களே, இப்பொழுது அந்த பாடலை பாடுகின்றேன். அன்புக்குரிய சகோதரர் வசந்த் வசந்தம் டிவி நடராஜன் அவர்களுக்கு வருக வருக என கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது பாடலை. கலை மேவும் காரை நகரில் தீன் கொடி பறக்குதே, கலைமேவும் காரை நகரில் தீன் கொடி பறக்குது. இறைநேசர் மஸ்தான் வழியின் அருள் கொடி தானது. இறைநேசர் மஸ்தான் வழியின் அருள் கொடி தானது. மறைப்புகழ் காணவாரி என்றே அழைக்குது.
அசத்தல் ஏசி திருவிழா, இது டார்லிங் ஏசி திருவிழா. ஃபைவ் ஸ்டார் ஆஃபர்ல
ஃபைவ் ஸ்டார் ஏசிஸ் உங்க பட்ஜெட்ல நம்ம டார்லிங்ல.
நம்ம டார்லிங்ல.
நம்ம டார்லிங் ஏசி திருவிழால ஒரு ரூபாய் முன்பணம் மட்டும் செலுத்தி அஷூர் கிஃப்ட்களுடன் ஏசிகளை வாங்கிச் செல்லுங்கள்.
மறைப்புகழ் காணவாரீர் என்றே அழைக்குது. இறை புகழ் பாடுது. கலைமேவும் காரை நகரில் தீன் கொடி பறக்குது. இறை நேசர் மஸ்தான் வழியின் அருள் கொடி தானது. அருள் என்னும் காற்றிலே அசைந்திடும் தீன் கொடி. அருள் என்னும் காற்றிலே அசைந்திடும் தீன் கொடி. அல்லாவை போற்றியே இசைத்திடும் புது கொடி. பெருமான மரபிலே பிறந்த நல் குலக்கொடி. பெருமானார் மரபிலே பிறந்த நல் குலக்கொடி. கருணையின் உருவிலே சிறந்திடும் அருள் கொடி, சிறந்திடும் அருள் கொடி. கலைமேவும் காரை நகரில் தீன் கொடி பறக்குது. இறைநேசர் மஸ்தான் ஒளியின் அருள் கொடி தானது.
தௌஹீதின் கயிற்றிலே ஏறிய தவக்கொடி, தௌஹீதின் கயிற்றிலே ஏறிய தவக்கொடி, தீனுயர் படியிலே தேறிய திருக்கொடி, வானுயர் வெளியிலே இலங்கிடும் பிறை கொடி, வானுயர் வெளியிலே இலங்கிடும் பிறை கொடி, வளமிகு பதியிலே விளங்கிடும் இறை கொடி, விளங்கிடும் இறை கொடி. கலைமேவும் காரை நகரில் தீன் கொடி பறக்குது, இறை நேசர் மஸ்தான் வழியின் அருள் கொடி தானது. திருமறை நெறியிலே தெளிவுறும் வழிக்கொடி, திருமறை நெறியிலே தெளிவுறும் வழிக்கொடி, இருள் நிறை நெஞ்சிலே ஒளி தரும் விழிக்கொடி, மடமையின் போதையை போக்கிடும் மதிக்கொடி, மடமையின் போதையை போக்கிடும் மதிக்கொடி, கடமையின் பாதையை காட்டிடும் குணக்கொடி, காட்டிடும் குணக்கொடி. கலைமேவும் காரை நகரில் தீன் கொடி பறக்குது, இறைநேசர் மஸ்தான் வழியின் அருள் கொடி தானது. அன்பரே நண்பரே பாருங்கள் அதிசயம், அன்பரே நண்பரே பாருங்கள் அதிசயம், அறிந்தவர் புரிந்தவர் பெருவார பெருஞ்செயம். அன்பரே நண்பரே பாருங்கள் அதிசயம், அறிந்தவர் புரிந்தவர் பெருவார பெருஞ்செயம். அலியாவின் இசையிலே உண்மைகள் நிச்சயம். அலியாவின் இசையிலே உண்மைகள் நிச்சயம். அழகுடன் சொல்வது ஹாலிதின் கவிநயம், ஹாலிதின் கவிநயம். கலைமேவும் காரை நகரில் தீன் கொடி பறக்குது, இறைநேசர் மஸ்தான் ஒளியின் அருள் கொடி தானது, அருள் கொடி தானது. மறைப்புகழ் காணவாரி என்றே அழைக்குது. மறைப்புகழ் காணவாரீர் என்றே அழைக்குது, இறை புகழ் பாடுது. கலைமேவும் காரை நகரில் தீன் கொடி பறக்குது, இறைநேசர் மஸ்தான் ஒளி.
பாப்பா, எப்பவும் உன் இஷ்டத்துக்கு தானே உங்க ட்ரெஸ் எடுத்து தருவ. மை சாய்ஸ்ல என்னோட சாய்ஸுக்கு ட்ரெஸ் எடுத்துக்குவேன். ஓகேவா? உன் வேலையை பாரு.
ஓகே செல்லம், உன்னோட சாய்ஸ் தான் அப்பாவோட சாய்ஸ். ஓகேவா? ம்.